Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் நோன்புக்கான ரெசிபீஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். நோன்புனாலே எங்கள் ஊரில் எங்களுக்கு மைண்டுக்கு வர்றது இந்த மஞ்ச வடாவும் சோத்து வடாவும் தான். இந்த ரெசிபீஸ் வந்து நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக வந்து செய்கிற மாதிரியும் வந்து இருக்கும். ஸோ எங்கள் ஊரில் பாரம்பரியமாக செய்யக்கூடிய இந்த ரெண்டு வடாவுமே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப புதுசாகவும் இருக்கும். ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி வந்து ஷேர் பண்ணிக்கணும். எனக்கு ஹீரா ஹெர்பல்ஸ்லேருந்து கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் வந்து அனுப்பி வச்சுருந்தாங்க. அதாவது தலைக்கு தேய்க்கிற ஷீயக்காவும் ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து அனுப்பியிருந்தாங்க. இந்த ஷீயக்கால முப்பத்தஞ்சு வகையான பொருள் சேர்த்து தான் வந்து பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இந்த ஹீரா ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் பண்ணுறவங்களோட தாத்தா வந்து ஒரு யுனானி டாக்டர். ஸோ அவங்கள்ட்ட கேட்டு அவங்களோட ப்ரொசீஜர் படி தான் வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்க தயார் பண்ணுறாங்க. எனக்கு இதெல்லாம் அவங்க அனுப்பி ரொம்ப நாள் ஆகிருச்சு. இந்த ஷியக்கா பேக்கெட் வந்து ஓப்பன் ஆகி தான் இருக்குது. நான் இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரொம்பவே நல்லா இருக்குது. ஆக்சுவலாக இந்த ஷியக்கா நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகும், டேண்ட்ரஃப் வந்து இருக்காது, ஹேர் வந்து க்ரோத் ஆகும். முக்கியமாக உங்களுக்கு வந்து இலை நிறம் இருந்துச்சுன்னா அது கட்டாயமாக வந்து கலர் மாதிரி வரும்னு சொல்கிறாங்க. நான் யூஸ் பண்ண வரைக்கும் இந்த ஷியக்கா வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணலாம். நான் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ஷியக்காவில் என்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ அது எல்லாமே தான் இந்த ஹேர் ஆயிலையும் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ஹேர் ஆயில் யூஸ் பண்ணும்போது சேம் அதே மாதிரி வந்து டேண்ட்ரஃப் வராது, ஹேர் ஃபால் வந்து குறையும். அப்புறம் வந்து ஹேர் வந்து புதுசாக வந்து உங்களுக்கு க்ரோ ஆகும். உங்களுக்கு கிரே ஹேர் இருந்துச்சுன்னா அது வந்து மாறி வரும். சப்போஸ் உங்களுக்கு தலையில் இச்சிங் மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா அதுவும் சரியாகும்னு சொல்கிறாங்க. இதில் வந்து முப்பத்தேழு ப்ராடக்ட்ஸ் வந்து மொத்தமாக சேர்த்து வந்து பண்ணுறாங்க. நான் இந்த வீடியோ எடுக்கும்போது தான் ஃபஸ்ட்டாக வந்து இந்த ஹேர் ஆயில் வந்து யூஸ் பண்ணி பார்த்தேன். இதில் வந்து ஹைபிஸ்கஸ், ஆலோவேரா இது எல்லாமே வந்து சேருது. இதில் யூஸ் பண்ணக்கூடிய மற்ற பொருளும் வந்து எனக்கு பேர் சொன்னாங்க. பட் அதெல்லாம் எனக்கு வந்து வாயில் நுழையவே இல்லை. இது வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே அவ்வளோ மணமாக இருந்துச்சு. நான் இந்த ஆயில் வந்து இப்போ தான் யூஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்களும் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் இந்த ரெசிபீஸை ஒரு ரெண்டு நாள் வந்து ஷூட் பண்ணிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் டே வந்து மஹரிப் ஒரு ஏழு மணிக்கு மேலே தான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் இதுக்கு தேவையான ஸ்டஃபிங்க்கான வெங்காயம் தான் நான் உரித்து அதுக்கெல்லாம் கட் பண்ணி வச்சிட்டு இருந்தேன். இந்த சோத்து வாடாக்கும் சரி, அப்புறம் மஞ்சள் வாடாக்கும் சரி, ரெண்டுக்குமே ஒரே ஸ்டஃபிங் தான். ஸோ முதல் நாளே வந்து நான் ரெண்டுக்கான ஸ்டஃபிங் மொத்தமாக செஞ்சு வச்சுக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் டே வந்து மஞ்சள் வாடை தான் பண்ணியிருந்தேன். அதுக்கு ஸ்டஃப் பண்ணிவிட்டு மிச்சம் இருந்ததை எடுத்து அப்படியே நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் வந்து சோத்து வாடை வந்து பண்ணேன். ஆக்சுவலாக நான் இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மாவு தான் ரெடி பண்ணி வச்சுருக்கணும். பட் நான் இது வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது அக்கா வந்து கிச்சன் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைம் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. நான் வந்து வெங்காயம் வந்து கட் பண்ணிட்டு இருந்தேன். நான் மொத்தமாக ரெண்டுக்கும் சேர்த்து மீடியம் சைஸில் அஞ்சு பெரிய வெங்காயம் வந்து எடுத்திருந்தேன். நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்க அளவு வந்து ரொம்ப கம்மியான அளவு தான். அப்புறம் இந்த ஸ்டஃபிங் கூட வந்து நான் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இதுக்கு முந்தியெல்லாம் பண்ணுவேன். பட் இந்த வீடியோக்காக நான் ரொம்ப சிம்பிளாக தான் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு அதிலேயே ரெண்டு பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு நாலு கொத்து கருவேப்பிலை எடுத்து கையால் நல்லா பிச்சு போட்டு வச்சுக்கிட்டேன்.
ஸோ நான் இப்போ வந்து மாவு ரெடி பண்ணி வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி வாடாக்கெல்லாம் நாங்கள் வந்து பருமாவு தான் யூஸ் பண்ணுவோம். இது வந்து வறுத்த பச்சரிசி மாவு தான். பட் இது வந்து இடியப்ப மாவு கிடையாது. இது வந்து பார்க்குறதுக்கு ரவை மாதிரி வந்து கொர கொரப்பாக வந்து இருக்கும். பட் நிறைய ஊரில் இந்த பருமாவு வந்து பண்ணுறது கிடையாது. நிறைய பேர் பருமாவுனா என்னன்னு சொல்லி வந்து கேட்குறீங்க. ஸோ வந்து உங்களுக்கு இந்த பருமாவு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். எங்கள் ஊரில் நாங்கள் செய்யக்கூடிய மாவு பண்ணுறதுக்கெல்லாம் இந்த பருமாவு தான் நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இடியப்ப மாவு வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ இந்த மாவுலேருந்து நான் சரியாக ஒரு கப் அளவுக்கு மாவை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். நான் எந்த கப்பில் மாவு எடுத்தேனோ அதே கப்பில் ஒன்னேகால் கப் அளவுக்கு தண்ணி எடுத்து ஒரு பேனில் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு தேவைக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அப்புறம் இதுலேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் இதெல்லாம் வந்து சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரணும். அதுக்கு பிறகு தான் நம்ம வந்து மாவு சேர்த்துக்கணும். நான் இதுக்கு முன்னாடி காமிச்சிருந்த வாடா ரெசிபீஸில் வந்து நெய்ச்சோறாக்கி அப்புறம் அதை அரைச்சிட்டு மாவு அதோடு சேர்த்து பிணையிற மாதிரி வந்து காட்டியிருப்பேன். பட் இது வந்து அந்த மாதிரி கிடையாது. மாவை வந்து வேக வச்சு மட்டும் தான் எடுத்துக்க போகிறோம். நம்ம சோறுலாம் எதுவும் வந்து சேர்க்க போகிறது கிடையாது. ஸோ தண்ணி நல்லா கொதிச்சு வந்த பிறகு ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த மாவை வந்து அப்படியே போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவு வந்து லேசாக வெந்து வந்தாலே வந்து போதும். ஸ்லோ ஃபயர்லேயே வந்து இருக்கட்டும், நீங்கள் ஹை ஃபயரில் வந்து வைக்க வேண்டாம். நீங்கள் மாவை சேர்த்ததுமே இந்த தண்ணியெல்லாம் அப்படியே வந்து உறிஞ்சி எடுத்துக்கும். நான் இந்த மாதிரி ஸ்பேச்சுலா வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நாம சேர்த்த அரிசி மாவு எல்லாமே வேகணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. ஒரு பக்கம் வேகாமல் இருந்தாலும் வந்து பிரச்சனை இல்லை. இந்த மாவெல்லாம் ஜஸ்ட் பைண்ட் ஆகி வந்தாலே வந்து போதும். நான் இதோட ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். பட் நாம் இதுக்கு சேர்க்கிற தண்ணியோட அளவு வந்து நமக்கு ஃபர்ஸ்டே வந்து தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு அரிசி மாவு வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து தண்ணி இழுக்கும். ஒரு சிலதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்தாலே வந்து போதும். பட் இந்த அரிசி மாவுக்கு கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்தால் வந்து நல்லா இருக்கும்னு தோணுச்சு. மொத்தமாக நான் ஃபர்ஸ்டே வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கலாம். பட் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் திரும்ப ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ நான் வந்து மொத்தமாக ஒரு கப் மாவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து நான் யூஸ் பண்ண அரிசி மாவுக்கு தான். சப்போஸ் நீங்கள் யூஸ் பண்ணுற அரிசி மாவு எந்த அளவுக்கு தண்ணி இழுக்கும்னு எனக்கு சொல்ல தெரியாது. ஸோ முதல்லே வந்து தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துக்காம ஒரு கப் மாவுக்கு ஒன்னேகால் கப் தண்ணின்னு சொல்லி சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி வந்து குறைய இருந்தாலும் வந்து பிரச்சனை கிடையாது, திரும்ப வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப அதிகமாக இருந்து மாவு லூஸ் ஆகிட்டா தான் நமக்கு டென்ஷன் ஆகிரும். ஸோ நான் வந்து உடனே ஸ்டவ்லேருந்து மாவை இறக்கிட்டேன். மாவு வந்து நல்லா சேர்ந்து வந்திருக்கு. இப்போ மூடி போட்டு வச்சுட்டேன். இதுக்கு முன்னாடி நான் செஞ்சு காமிச்ச ரெசிபீஸ்லாம் வந்து மாவு சேர்க்கிறதுக்கே நமக்கு ஒரு டைம் எடுக்கும். பட் இது வந்து அப்படி இல்லை, சட்டுன்னு ஒரு மூணு நிமிஷத்தில் வந்து மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஸ்டஃபிங் ரெடி பண்ணணும். இதுக்கு வேறு பேன் எடுக்கணும்னு யோசிக்கும் போது ஸோ இந்த பேனே எடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாவை அப்படியே நான் இன்னொரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுட்டு அந்த பேனை யூஸ் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வந்து மாவை மூடி போட்டே வச்சுருங்க. ஓப்பனில் வச்சுருந்தா ஒரு மாதிரி வந்து காஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ இந்த பேனில் ஜஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே நான் ஒன்றாவே சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் வந்து சேர்த்துருங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்தாலே போதும். ஒரு சில பேர் இந்த மாதிரி வதக்கி கூட வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஜஸ்ட் அந்த வெங்காயத்திலேயே கருவேப்பிலை, பச்சை மிளகாய், உப்பு இந்த மாதிரி இதுக்கு தேவையான சாமான்கள் எல்லாமே போட்டு கையால் கலந்து எடுத்துக்குவாங்க. பட் அந்த மாதிரி பண்ணுறதை விட இது கொஞ்சம் லேசாக வதங்கி வந்தால் நல்லாயிருக்கும். நான் இதுக்கு முன்னாடி இதுக்கு தாளித்து தான் பண்ணுவேன், அது இதை விட நல்லாயிருக்கும். பட் நான் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக செஞ்சு காமிக்கிறதால நான் இந்த மெத்தடில் வந்து காமிச்சிருக்கேன். அப்புறம் இந்த மஞ்ச வாடை, சோத்து வாடை இந்த ரெண்டுக்குமே வந்து இறாலில் தான் ஸ்டஃபிங் வைக்கணும். நான் ஏற்கனவே இறாலில் மசாலா தூள், மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் போட்டு வேக வச்சு ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். மெயினாக நம்ம வாடா பண்ணுறதுக்காக இருக்கிறோம். ஸோ அதுக்கு தேவைப்படும்னு கொஞ்சம் அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இந்த இறாலில் இருந்து ஒரு இருபது இறால் வந்து நான் எடுத்திருப்பேன். அப்படியே முழுசாக சேர்க்காமல் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்போ தான் நமக்கு எல்லா வாடாலையும் வந்து இறால் வந்து கிடைக்கிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ இறாலையும் சேர்த்த பிறகு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. நான் இந்த இறால் சேர்க்கிறதுக்கு முன்னாடியே ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். நமக்கு இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்தாலே போதும். இப்போ இதில் காரத்துக்கு வந்து கீரை பொடி சேர்த்துக்கணும். இந்த கீரை பொடியில் வந்து மிளகா, மல்லி, சீரகம் இதெல்லாம் வறுத்து வந்து கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருப்பாங்க. எங்கள் ஊரில் நாங்கள் நிறைய டிஷ்க்கு இந்த கீரை பொடியை வந்து யூஸ் பண்ணுவோம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கீரை பொடி வந்து சேர்த்துருக்கேன். அப்புறம் இதுக்கு வந்து கட்டாயமாக மாசித்தூளும் வந்து சேர்க்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாசித்தூளும் வந்து போட்டிருக்கேன். ஒரு சில பேர் வந்து இறால் சேர்க்காம வெறும் மாசி மட்டும் சேர்ப்பாங்க. அதுவுமே வந்து நல்லா தான் இருக்கும். ஃபைனலாக இதுக்கு வந்து ஒரு கை அளவுக்கு துருவின தேங்காய் பூவும் வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், இந்த ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு இந்த கீரை பொடி அப்புறம் மாசித்தூள் இதெல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அதுவுமே வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் வந்து பருமாவுக்கு கொடுத்த நம்பர் தான் இதுக்குமே வந்து ஸ்க்ரீனில் தரேன். தேவைப்பட்டுச்சுன்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வாடாக்கு எப்போவுமே மாவு ஊற வச்சு தான் வந்து செய்வாங்க. பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய வாடா. ஸோ நீங்கள் இதுக்கு வந்து மாவு ஊற வைக்கணுங்கிற அவசியமே இல்லை. இந்த ஸ்டஃபிங் பண்ணுற டைமில் மட்டும் மாவு கொஞ்சம் நேரம் ஊறி வந்துச்சு. பட் நீங்கள் இதே மாதிரி மாவு செஞ்சுட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு நீங்கள் வாடா பொரிச்சிங்கன்னா இன்னுமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் பருமாவு தான் யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இடியப்ப மாவு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் இந்த நோன்புக்கு நீங்கள் வாடா ட்ரை பண்ணுறீங்கன்னா மத்தியானத்துக்கிட்ட மாவு சேர்த்து வச்சுட்டு இஃப்தாருக்கு நீங்கள் பொரிச்சிங்கன்னா சூப்பராக வரும். இன்ஷா அல்லாஹ் முடிஞ்சதுன்னா இந்த நோன்புக்குள்ளேயே நான் வந்து இடியாப்ப மாவில் வாடா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் வாடா மாவு வந்து நல்லா சேர்த்து வச்சுக்கிட்டேன். நான் ஓப்பன் பண்ணும்போது இன்னுமே நல்லா வந்து மாவு ஊறி வந்துருந்துச்சு. பட் தண்ணி வந்து காணாது. ஸோ தேவைக்கு வந்து பச்சை தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி வந்து சேர்த்து வச்சுக்கிட்டேன். நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஒரு பால் மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா கையில் வந்து ஒட்டாமல் வரணும். இந்த அளவுக்கு வந்தாலே போதும், ஈஸியாக வந்து வாடா தட்டுறதுக்கு வந்துடும். மாவு காஞ்சிருக்கேன்னு நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஜஸ்ட் பச்சை தண்ணி ஊற்றி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி நைட்டு பசியாரத்துக்கு தான் வந்து வாடா செஞ்சுருந்தேன். சைடில் வந்து ஸ்வீட் கார்ன் அவிச்சு எடுத்துக்க போகிறேன். ஒரு ஏழு மணிக்கு மேலே தான் நான் வேலையை ஆரம்பித்தேன். ஒரு ஒன்பது மணிக்குள்ளெல்லாம் எனக்கு வந்து வாடா வேலை வந்து முடிஞ்சிருச்சு. நான் இந்த டைமுக்குள்ளே தான் மாவை ரெடி பண்ணி வாடா வந்து பொரிச்சு எடுத்திருந்தேன். அப்படி இருந்துமே வந்து வாடா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு.
ஸோ நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடியது. இன்ஷா அல்லாஹ் இந்த மெத்தடில் நீங்கள் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாடா வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி ஈர துணி வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு வாடா எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக வந்து வரும். மாவில் திரும்ப தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து வாடை இனி எப்பவும் பண்ணுற மாதிரி தான். கீழே இருக்க தட்டு வந்து கொஞ்சம் வந்து சின்னதாக இருக்கணும். மேலே மூடுற தட்டு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கணும். நம்ம சேனலில் வாடை ரெசிபி பார்த்தவங்களுக்கு நான் இதை எப்படி ஸ்டஃப் பண்ணுவேன்னு சொல்லி வந்து ஏற்கனவே தெரியும். நான் எடுத்திருந்த ஒரு கப் மாவுக்கு எனக்கு சரியாக பதினஞ்சு வாடை வந்து வந்துச்சு. அன்னைக்கு நைட்டுக்கு வந்து இந்த பதினஞ்சு வாடை எனக்கு ரொம்ப அதிகம்தான். ஸோ நான் வந்து கொஞ்சமாக எடுத்து வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரேயில் வந்து ஃபாயில் பேப்பர் வந்து போட்டு வச்சுருக்கேன். இந்த வாடாவை தட்டி அப்படியே எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் ஃப்ரீசரில் வச்சுட்டு நல்லா வந்து ஃப்ரீஸ் ஆன பிறகு நீங்கள் எடுத்து ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுக்கலாம். அதுக்கு பிறகு நீங்கள் தேவைக்கு எடுத்து வந்து பொரிச்சிக்கலாம். நான் ரொம்ப வருஷம் கழித்து இந்த மாதிரி மாவில் களி மாதிரி செஞ்சு வாடா செஞ்சுருக்கேன். சிங்கப்பூரில் இருக்க டைமில் வந்து இந்த மாதிரி அடிக்கடி செய்வேன். அப்புறம் நான் ஊருக்கு வந்த பிறகு நான் செய்யவே இல்லை. இங்கே வந்து நான் மோஸ்ட்லி வந்து நேச்சரில் தான் வந்து வாடை ரெடி பண்ணுவேன். எனக்கு இந்த நேச்சரில் பண்ணுறது இன்னுமே நல்லா மணமாக இருக்கிற மாதிரி வந்து தோணும். ஸோ அந்த ரெசிபி லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன், அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த வாடா நீங்கள் ரெடி பண்ணும்போது கையை வந்து ஈரப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு தட்டுறதுக்கும் எடுக்கிறதுக்கும் வந்து ஈஸியாக வந்து வரும். சப்போஸ் நீங்கள் இந்த வாடா வந்து ஃபாரினுக்கு ஏதாவது எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா ஒரு பாதி அளவுக்கு பொரிச்சிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஒரு ஃப்ரோசன் பேக்கில் வச்சுட்டு கொண்டு போகலாம். நான் வந்து சிங்கப்பூருக்கு போகிற டைமில் அந்த மாதிரி தான் வந்து எடுத்துகிட்டு போவேன். ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட்டு கொஞ்சமாக வாடா தட்டி ட்ரேயில் வச்சு ஃப்ரீசரில் வந்து வச்சுக்கிட்டேன். மிச்சம் இருக்க வாடா வந்து பொரிச்சு எடுத்துட்டேன். அவ்வளோதான். அன்னைக்கு நைட் வந்து பசியாரத்துக்கு இந்த வாடா, அப்புறம் இந்த ஸ்வீட் கார்ன், அப்புறம் வந்து இந்த வீடியோ எடுக்கிற அன்னைக்கு தான் நான் வந்து ஓட்ஸில் வந்து கஞ்சி செஞ்சுருந்தேன். ஸோ இதை வச்சு அன்றைக்கி நைட்டு பசியாரம் வந்து முடிச்சாச்சு. ஸோ இன்ஷா அல்லாஹ் இந்த நோன்புக்கு இந்த ரெசிபியை கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு அதை வந்து கமெண்ட்டில் கேளுங்க, நான் கட்டாயமாக ரிப்ளை பண்ணுறேன். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க.
ஸோ இந்த வீடியோ வந்து அடுத்த நாள் காலையில் எடுத்தேன். சோத்து வாடை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் பச்சரிசியை வந்து வேக வச்சுக்க போகிறேன். எங்கள் ஊரில் நாங்கள் இதை வந்து புக்கை போடுறதுன்னு சொல்வோம். நான் இந்த புக்கை பண்ணுறதுக்காக சரியாக ஒரு அரைக்கப் அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். ரொம்ப நிறைய வந்து தண்ணி சேர்த்துடக்கூடாது. பொதுவாக கஞ்சி பண்ணும்போது அப்புறம் இந்த பொங்கல்லாம் பண்ணுறதுக்கு பச்சரிசிக்கு நம்ம நிறைய தண்ணி வந்து சேர்ப்போம். அந்த மாதிரி செய்யாமல் அரிசியோட அளவுக்கு தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். ரொம்ப நிறைய தண்ணி இருந்துச்சுன்னா நமக்கு அந்த வாடை வந்து மாவு சேர்க்கவே வராது. பட் பச்சரிசி வேகும்போது நமக்கு தண்ணி நிறைய வந்து தேவைப்படும். செக் பண்ணி பார்த்துட்டு திரும்ப நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சேனலில் சோத்து வாடை ரெசிபி நான் ஏற்கனவே ஷேர் பண்ணி தான் இருக்கேன். பட் இது வந்து என் உம்மா செய்கிற ரெசிபி. உம்மா கிட்ட கேட்டு இந்த ரெசிபியை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு சில பேர் வந்து பழைய சோறில் தான் இந்த சோத்து வாடை செய்வாங்க. அந்த மாதிரி செய்யலாம், அதுவுமே வந்து நல்லாயிருக்கும். பட் இன்றைக்கி நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து பச்சரிசியில் வந்து புக்கை போட்டு அப்படி தான் வந்து சோத்து வாடை செஞ்சுருக்கேன். இதுவுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் வந்து அரிசியில் எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன்னு தெரியும். நல்லா கொதித்த பிறகு மூடியை போட்டு ஸ்லோ ஃபயரில் வந்து வச்சுருங்க. இடையில வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், எப்படியும் நமக்கு திரும்ப வந்து தண்ணி தேவைப்படும். நான் ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். தண்ணி எல்லாமே நல்லா வற்றி சோறு கொஞ்சம் வெந்திருக்கு. பட் கொஞ்சம் அடியில் வந்து அப்புறம் மாதிரி இருக்குது. பட் இன்னும் சோறு வேகவும் செய்யணும். ஸோ திரும்ப ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு திரும்பவும் நான் ஸ்லோ ஃபயரில் வந்து வச்சுக்கிறேன். ஸோ திரும்ப ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். சோறு நல்லா குழைவாக சூப்பராக வெந்திருக்கு. பட் தண்ணி மட்டும் இன்னும் கொஞ்சம் நிறைய வந்து இருக்குது. இது எல்லாத்தையும் நல்லா வற்ற வச்சு எடுத்துக்கணும். தண்ணி வந்து நிறைய இருந்துச்சுன்னா நம்ம நிறைய அரிசி மாவு வந்து சேர்க்க வேண்டிய வரும். ஸோ தண்ணி இல்லாமல் தான் வந்து இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் தண்ணி எல்லாத்தையுமே நல்லா வற்ற வச்சுட்டு ஸ்டவ்ல இருந்து இறக்கி ஆற வச்சுட்டேன். நான் காலையில் ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் இந்த புக்கை வந்து ரெடி பண்ணிட்டேன். இது நல்லா ஆறி வந்த பிறகு நம்ம இதுக்கு தேவையான அரிசி மாவு, ரவை எல்லாமே வந்து சேர்த்துக்கணும். சப்போஸ் நீங்கள் வந்து நோன்பு டைமில் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி காலையிலேயே வந்து புக்க சோறு வந்து ரெடி பண்ணி வச்சுருங்க.
அப்போ தான் நம்ம அந்த ரவையெல்லாம் சேர்த்து ஊற வைக்கிறதுக்கும் டைம் வந்து சரியாக இருக்கும். நான் சரியாக அரைக்கப் அளவுக்கு பச்சரிசி வந்து சேர்த்துருந்தேன். இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு ரவையும் அரைக்கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்க போகிறேன். நம்ம மஞ்ச வாடாக்கு சேர்த்து அதே பருமாவு தான் இதுக்கும் வந்து சேர்த்துக்கணும். நான் புக்கு சோறு ரெடி பண்ணும்போது உப்பு எதுவுமே வந்து சேர்த்துக்கல. இப்போ இந்த ரவை பச்சரிசியில் வந்து தேவையான அளவுக்கு உப்பை வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த புக்கையை வந்து சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கையால் நல்லா பிணைஞ்சு விட்டுக்கணும். இதுக்கு தண்ணி எதுவுமே வந்து சேர்க்கக்கூடாது. இந்த புக்கு சோறில் இருக்கக்கூடிய ஈரப்பதமே வந்து போதும். ஸோ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கையால் நல்லா பிணைஞ்சு விட்டுருங்க. நான் இந்த சோறை ரவையில் சேர்க்கும்போது டைம் வந்து ஒரு ஒரு மணிக்கிட்ட வந்து இருக்கும். நம்ம காலையிலேயே சோறு ஆக்குனா தான் வந்து இதை நல்லா ஆறி வரும். ஆறி வந்தால் தான் நமக்கு கையால் சேர்க்கவும் முடியும். உம்மா இது போல தான் நோன்பு டைமில் காலையிலேயே வந்து வேக வச்சுடுவாங்க. உம்மா வந்து சோத்து வாடாக்கு மட்டும் இல்லை, மஞ்சள் வாடாக்கு கூட இந்த மாதிரி புக்கை போட்டு அதுக்கு பிறகு வந்து அரிசி மாவு சேர்ப்பாங்க. அதோட டேஸ்ட் வந்து இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து தேவைக்கு பார்த்துட்டு வந்து சோறு சேர்த்துக்கிட்டேன். நம்ம பழைய சோறில் இந்த சோத்து வாடை பண்ணோம்னா ஊறி வரும்போது நல்லா புளிச்சு சோறு வந்து இலகலாக வரும். பட் நான் ஃப்ரெஷ்ஷாக தான் சோறு ஆக்கி வந்து சேர்த்துருக்கேன். நிறைய ரவை, அரிசி மாவு இது எல்லாமே வந்து சேர்த்துருக்கோம். ஸோ நான் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் சோறு வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து தேவைக்கு வந்து பார்த்துட்டு வந்து சேர்த்துக்கலாம். பட் நாம் எடுத்திருக்க எல்லா சோறும் இதுக்கு வந்து சேராது. எப்படியும் கொஞ்சமாக சோறு வந்து மிஞ்ச தான் செய்யும். தேவைக்கு பார்த்துட்டு ஈவினிங் சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து மிச்சத்தை வந்து அப்படியே வச்சுட்டேன். ஸோ வாடாக்கு வந்து மாவு சேர்த்த மாதிரி தான் இதுவும் சப்பாத்தி மாவு மாதிரி வந்து சேர்த்து வச்சுருக்கேன். நீங்கள் கையால் மாவு எடுத்து நீங்கள் சேர்த்தீங்கன்னா கையில் வந்து ஒட்டாமல் வரணும். அதுதான் இதோட சரியான அளவு. இனி வந்து நான் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு தான் இதை வந்து நான் பொரிக்க போகிறேன். நாம் சேர்த்த ரவை, அரிசி மாவு எல்லாமே நல்லா ஊறி வரணும். ஒரு வேளை இதெல்லாம் ஊறி கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சுன்னா திரும்ப நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லைன்னு அந்த புக்கையை வந்து அப்படியே எடுத்து வச்சுருந்தேன். பட் ஈவினிங் நான் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சோறு வந்து நல்லா லூஸாக தான் வந்து இருந்துச்சு. நான் திரும்ப சோறு தண்ணி எதுவுமே வந்து சேர்க்கலை. இந்த பதம் வந்து ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. இப்போ நான் இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு கொஞ்சமாக சோடா உப்பு வந்து சேர்த்துட்டு ஒரு மூணு வாடை பொரிச்சு பார்த்தா எனக்கு கொஞ்சம் வந்து ஹார்டாக தான் இருந்துச்சு. திரும்ப இன்னொரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சோடா உப்பு சேர்த்துருந்தேன். மொத்தமாக நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இதுக்கு சோடா உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இது பெருசாக புளிக்காதுன்னு தான் வந்து நினச்சிருந்தேன். பட் புளிக்காட்டியும் மாவு நல்லா லூஸாகி தான் வந்துருந்துச்சு. லூஸாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. கையில் வந்து தண்ணி தொட்டு நம்ம எடுத்தோம்னா வந்து கரெக்டாக இருக்கும். மாவு தட்டுறதுக்கே அவ்வளோ ஈஸியாக வந்து இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு முன்னாடி மிச்சம் வச்சுருந்த ஸ்டஃபிங்கை வந்து அப்படி ஃப்ரீசரில் நான் வச்சுருந்தேன். இப்போ அதையும் எடுத்து வந்து வெளியே வச்சுக்கிட்டேன். இனி சேம் நம்ம வாடாக்கு பண்ணுற மாதிரி தான் இதுக்கும் வந்து செய்யணும்.
ஸோ வாடாக்கு தட்டுற மாதிரி இதுக்கும் வந்து தட்டி வச்சுக்கிட்டேன். பட் இதோட ஷேப் வந்து வாடா மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வந்து பன் மாதிரி இருக்கும். நான் ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு மூணு வந்து பொரித்து பார்த்துக்கிட்டேன். நான் சொன்ன மாதிரி இது வந்து கொஞ்சம் எனக்கு ஹார்டாக இருந்த மாதிரி வந்து தோணுச்சு. ஸோ திரும்ப நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துட்டு பொரித்தேன். அதுக்கு பிறகு வந்து ரொம்ப சூப்பராக கிறிஸ்பியாக வந்து வந்துருந்துச்சு. நீங்கள் ஒரு வாடா போட்டு கொஞ்சம் நல்லா பொரிய விட்ட பிறகு அடுத்த வாடா போடுங்க. இது வந்து ஒன்றோடு ஒன்று வந்து ஒட்டுற மாதிரி வந்து இருக்கும். மஞ்சள் வாடை மாதிரி வந்து இது கிடையாது. ஸோ கொஞ்சம் பொரிஞ்ச பிறகு அடுத்த வாடை வந்து போடுங்க. ஸோ அவ்வளோதான், சோத்து வாடை வந்து ரெடி ஆயிருச்சு. இது ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபி, கட்டாயமாக இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்ககிட்ட பருமாவு இல்லைன்னா பிரச்சனை இல்லை, நான் சொன்ன நம்பரில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து இடியப்ப மாவு கூட இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த சோத்து வாடை வந்து ஈவினிங் கிட்ட தான் வந்து செஞ்சுருந்தேன். ஸோ பக்கத்தில் பெருமா வீட்டுக்கு கொடுத்து விடலாம்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு முன்னாடி செஞ்சு அந்த மஞ்சள் வாடா வந்து எடுத்துட்டேன் ஃப்ரீசரில் இருந்து. இது வந்து எடுத்த பாக்ஸில் போடுறதுக்கு எனக்கு மறந்து போச்சு. இந்த மாதிரி நம்ம ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டோம்னா அதுக்கு பிறகு மொத்தமாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். சின்ன சின்ன கவரில் போட்டு கூட வைக்கலாம். இல்லைனா வந்து நீங்கள் பாக்ஸில் போட்டு வச்சாலும் சரி வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாது, பிரச்சனை இல்லை. எனக்கு சோத்து வாடை வந்து மொத்தமாக இருபது பீஸ் வந்து வந்துச்சு. உங்களுக்கு இந்த அளவு ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இதிலிருந்து ஒரு பாதி அளவு கூட நீங்கள் வந்து செய்யலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு சின்ன கப் வந்து எடுத்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு பச்சரிசி, ஒரு கப் ரவை, அரை கப் அளவுக்கு அரிசி மாவு. இந்த கணக்கில் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வரும். அப்புறம் மஞ்ச வாடை வந்து நான் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு பொரிச்சதை விட இதை ஃப்ரீசர்லேருந்து எடுத்து பொரிச்சது இன்னுமே நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா இப்போ நல்லா ஊறி வந்திருக்கும். ஸோ இன்ஷா அல்லாஹ் இந்த ரெண்டு ரெசிபியுமே வந்து கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நோன்பில் இந்த ரெசிபிஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்ஸ்டாலையும் நான் வந்து டெய்லி வந்து ரீல்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். அங்கேயும் நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much.